எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். மார்க்கெட் ஓப்பனிங் கொஞ்சம் ஃப்ளாட்டாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் மார்க்கெட் கம்ப்ளீட் கன்சாலிடேஷன், பெரிய மூவ்ஸ்லாம் எதுவும் கிடையாது மார்க்கெட்டில். மார்க்கெட் ஈவெண்ட்டுக்காக வெயிட் பண்ணுது. மார்க்கெட் எல்லா மார்க்கெட்டுமே ஈவெண்ட்டாக தான் வெயிட் பண்ணுது. ஈவெண்ட் வந்ததுக்கப்புறம் சம்பவம் கண்டிப்பாக இருக்குது. மோஸ்ட்லி ஈவெண்ட்டுக்கு அப்புறம் கேப் அப்போ இல்லை கேப் டவுனோ ஏதோ ஒன்று இருக்குது. ஈவன் பேங்க் நிஃப்டியும் இன்றைக்கி அதே மாதிரி தான் நல்ல ஒரு கன்சாலிடேஷன் தான். ஈவன் பேங்க் நிஃப்டி கொஞ்சம் அப் சைடில் போகிற மாதிரி தெரிஞ்சுது. பட் கடைசியில் அதுவும் டவுனாக வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. மேபி ஃபின் நிஃப்டி எக்ஸ்பைரின்றனால இந்த ஒரு ஃபால் இருந்திருக்கலாம். பட் மார்க்கெட்டை பொறுத்த வரையும் இன்றைக்கி வரையும் பாசிட்டிவாக கன்சாலிடேட் ஆகிட்டு இருக்கு. ஒன்று 34 பாயிண்ட்டும் இன்னொன்று 35 பாயிண்ட்டும் போய்கிட்டு இருக்கு. இந்தியா விக்ஸில் ஒரு சின்ன ஸ்பைக்கு, ஏன்னா ஈவெண்ட் இருக்கனால பொறுமையாக வாலடைலிட்டி ஏறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரையும் மார்க்கெட்டு ஈவெண்ட்டை ஃபேஸ் பண்ண போகிறதில்ல இந்த வீக் எக்ஸ்பைரி. ஸோ அதனால் அது பாட்டு தண்ணி மாதிரி கரைஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. பேங்க் நிஃப்டியோட ப்ரீமியம் பார்த்தீங்கனாலும் இன்றைக்கி ஓப்பனிங்லேருந்து க்ளோசிங் பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான இதுதான். 400 ரூபாய்க்கு ஓப்பன் ஆகி 300 ரூபாய்க்கு கிட்ட க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ அப்படின்னும் போது ஒரு 100 பாயிண்ட் கிட்ட டிகே ஆயிருந்துச்சு. கால் ரைட்டரும் புட் ரைட்டரும் நல்லா 50 50 ரூபா சாப்பிட்ருப்பாங்கன்ற மாதிரி தான் இருந்துச்சு. நல்ல ஒரு டிகே. இந்த எக்ஸ்பைரி எதுவும் பெரிய ஈவெண்ட்டை ஃபேஸ் பண்ணாதனால நல்ல ஒரு கால் ரேட்டிங் இருக்குது. ஆல்மோஸ்ட் 52,500லையும் டவுன் சைடில் 52,000லையும் புட் ரேட்டிங் இருக்குது. இந்த ரேஞ்சுக்குள்ளே மார்க்கெட் க்ளோஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. நாளைக்கும் மார்க்கெட் கன்சாலிடேஷனில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு பேங்க் நிஃப்டியில் ஏதாவது ஒரு சைடு காமா மூவ் கொடுக்க நிறைய வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். நாளைக்கு எக்ஸ்பைரி பேங்க் நிஃப்டியில் ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துங்க. லாஸ்ட் வீக் நிஃப்டி மாதிரி இந்த வீக் பேங்க் நிஃப்டி மூவ் ஆகும் அப்படின்றத நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் என்னோட அப்சர்வேஷனில். ஏன்னா 2 நாள் மார்க்கெட் எதுவும் பெரிய ஸ்பைக்ஸே கொடுக்கல எக்ஸ்பைரியில். பேங்க் எக்ஸ்லேயும் பெரிய ஸ்பைக் கொடுக்கல, ஃபின் நிஃப்டிலையும் இன்றைக்கி ஸ்பைக் கொடுக்கல. இந்த மாதிரி 2-3 வாரத்துக்கு முன்னாடி இப்படி தான் இருந்துச்சு. பேங்க் எக்ஸ் வச்சு பேங்க் நிஃப்டி வச்சு செஞ்சிருச்சு. ஸோ அதே மாதிரி நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுவும் இல்லாமல் நாளன்னைக்கு ஈவெண்ட் இருக்குது. நிறைய பேர் பொசிஷனை புதுசாக என்ட்ரி கொடுக்கலாம், இல்லைனா பழைய பொசிஷனை க்ளோஸ் பண்ணலாம். ஸோ அதனால் second half bank Nifty expiry trade பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துங்க, வேறு ஒன்றும் கிடையாது. நெக்ஸ்ட்டு நிஃப்டியை பொறுத்த வரையும் புட் ஆப்ஷன் ரேட்டிங்கு நல்லா வந்துக்கிட்டே தான் இருக்குது. மார்க்கெட்டு அப்சைடில் போகும் அப்படின்ற மாதிரி தான் இண்டிகேட் பண்ணுது. பட் நியூஸ் வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் என்ன ஆக போகுது அப்படின்னு. குளோபல் மார்க்கெட்ஸை பேஸ் பண்ணி நம்ம மார்க்கெட்டு நிஃப்டி எக்ஸ்பைரி டே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பட் இனிஷியலாக கேப் அப்போ கேப் டவுனோ அப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் மார்க்கெட்டு ஸ்டேபிள் ஆகிடும்னு நினைக்கிறேன். பட் வெயிட் பண்ணி பார்ப்போம், அதுக்கு இன்னும் ஒரு நாள் இருக்குது. பட் இப்போதைக்கு புட் ரைட்டிங் ரொம்பவே ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஸோ மார்க்கெட் அப்சைடில் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்க மாதிரி தான் நிஃப்டி இண்டிகேட் பண்ணுது. பட் அந்தளவுக்கு ஈவெண்ட்டு இது பெருசாக ஏதோ இது பண்ணல. பட் இன்றைக்கி ஒரு சின்ன சின்ன ஸ்பைக்ஸ் இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா ப்ரீமியமில் பார்த்தீங்க அப்படின்னா நிஃப்டியில் ஓப்பன் ஆன ப்ரீமியமே ஆல்மோஸ்ட் வந்துருச்சு. கடைசியில் டிகே ஆயிருந்தாலும் ஒரு 370 ரூபாய்க்கு போயிருந்தாலும் திரும்பி 383 ரூபாய்க்கு வந்துருச்சு. பெரிய டிகே எதுவும் கிடையாது. அதே மாதிரி தான் இன்ட்ராடேயில், ஐ மீன் இன்ட்ராடேன்றதோட கரண்ட் வீக்லேயும் பெரிய டிகே ஒன்றும் கிடையாது. ஸ்டில் கரண்ட் வீக்கில் ஒரு சின்ன டிகே இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் ஒரு சம்திங் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 12 பாயிண்ட் கிட்ட டிகே இருந்துச்சு. நெக்ஸ்ட் வீக்கில் ஒன்றுமே டிகே இல்லை, ஆல்மோஸ்ட் ஒரு 4 பாயிண்ட் கிட்ட தான் டிகே இருந்துச்சு. ஒன்றும் பெருசாக டிகே ஆகலை. பேங்க் எக்ஸ்லேயும் சரி எல்லாத்துலேயுமே சரி கடைசியில் ஒரு சின்ன ஸ்பைக் இருந்துச்சு. எல்லா பொசிஷன்லேயுமே கடைசியில் ஒரு ஸ்பைக் இருந்துச்சு. மேபி நாளைக்கு பொசிஷன்ஸை பொறுத்த வரையும் 0 டிடி மட்டும்தான் டிகே ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மிச்சம் எல்லாமே திரும்பி நாளைக்கும் ஸ்பைக் ஆகிறதுக்கு நிறைய நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஈவெண்ட் இருக்குது, அதனால் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போதைக்கு நம்மளோட பொசிஷனில் எந்த ஒரு சேஞ்சுமே இல்லை. ஏன்னா நெக்ஸ்ட் வீக் எந்த ஒரு டிகேயுமே ஆகலை. அதனால் பொசிஷன் அப்படியே பாயை விரித்து படுத்துருச்சுன்னு தான் சொல்லணும். இந்த பொசிஷனில் எந்த ஒரு ப்ராஃபிட்டும் இன்னும் வந்த மாதிரி இல்லை. பட் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா ஈவெண்ட் இருக்கனால பொசிஷனு நம்ம வழிக்கு வரவே வராது. நான் இதனால தான் லைக் பேங்க் எக்ஸ் பேங்க் நிஃப்டியில் கரண்ட் வீக்கும் நெக்ஸ்ட் வீக்கும் எடுக்காம விட்டது காரணமே இந்த ஈவெண்ட்டு தான். ஏன் அப்படின்னா லைக் கரண்ட் வீக் வந்து ஸ்பீடாக ஈவெண்ட்டை ஃபேஸ் பண்ணாதனால கிராஷ் ஆகி போயிடும். நெக்ஸ்ட் வீக் ஈவெண்ட்டை ஃபேஸ் பண்ணுறதுனால பொறுமையாக வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொசிஷனை நம்ம சம்திங் இங்கே என்ட்ரி கொடுத்தோன்னே வச்சுப்போம். 1504ல் என்ட்ரி கொடுத்தோம். ஆல்மோஸ்ட் ஃபஸ்ட்டு நாளும் பார்த்தீங்கன்னா 1499ல் க்ளோஸ் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் நாளும் பார்த்தீங்கன்னா அதே இடத்துல ஓப்பன் ஆகி திரும்பி அதே இடத்துல க்ளோஸ் ஆயிருக்கு. லைட்டாக ஒரு 10 ரூபா ப்ராஃபிட்டு. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அந்த டிஃப்ரென்ஸ் லைன் எல்லா நாளுமே என்ன ஆகிட்டு இருக்குன்னா அப்படியே அங்கேயே மாவு அரைச்சிக்கிட்டு இருக்கு. ஸோ இது வந்து அன்எக்ஸ்பெக்டட் தான். பட் ஈவெண்ட் இருக்கனால ப்ரீமியம்ஸ் எப்படி வேணால் பிஹேவ் பண்ணலாம். அதெல்லாம் நம்ம ஜட்ஜ் பண்ண முடியாது. ஏன்னா நான் லாஸ்ட் வீக் கிராஃப் கூட என்ன லோட் பண்ணி காமிக்கிறேன். லாஸ்ட் வீக் நம்ம ப்ராஃபிட் பண்ணியிருப்போம். ஸோ அந்த கிராஃபை பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக டிஃப்ரென்ஸ் இருக்குது, நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் சம்திங் பார்த்தீங்கனாலே தெரியும். சம்திங் 1447ல் ஓப்பன் ஆகி ஃபஸ்ட்டு நாள் வந்து லைட்டாக லாஸ்ட்டில் க்ளோஸ் ஆகிருந்துச்சு. ஸோ நான் அதனால் MTM லாஸ்ட்டில் இருந்திருப்பேன். செகண்ட் நாள் ஓப்பன் ஆனது க்ளோஸ் ஆனதிலோட நல்ல ஒரு பாசிட்டிவ்ல ஓப்பன் ஆகி ப்ராஃபிட்டுக்கு வந்து திரும்பி எண்ட் ஆஃப் the டேயில் பாசிட்டிவ் வந்துச்சு. அதுக்கப்புறம் ஒன்றுமும் நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 133க்கு வந்திருக்கு. அதுக்கப்புறம் கடைசியில் நம்ம இங்கே 1288ல் க்ளோஸ் பண்ணிட்டோம். நம்ம ஒரு சம்திங் ஒரு செட்டுக்கு 2.5K something book பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் டே நான் கூட சொல்லியிருந்தேன் அது ஒரு நல்ல ப்ராஃபிட்டில் போயிருந்துச்சு அப்படின்னு. ஒரு 5K வரையும் ஒரு செட்டுக்கே 5 இல்லை சம்திங் 6.5 வரையும் போயிருந்துச்சுன்னு சொன்னேன். ஸோ அப்படின்னும் போது லாஸ்ட் வீக்கு கிராஃப் நல்லா வளைஞ்சிக்கிட்டே இருந்துச்சு, மேலே ஏறிக்கிட்டே இருந்துச்சு. பட் இந்த வீக்கு கிராஃப் ஏறுற மாதிரியே தெரில, வெறும் ஃப்ளாட் லைனாக போட்டுக்கிட்டு இருக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம். மோஸ்ட்லி மாறுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் என்ன பண்ணுறது அப்படின்னு. தெரியாமல் டெலீட் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இதை திரும்பி ஆட் பண்ணணும். ஓகே, அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பட் இப்போதைக்கு பொசிஷன் இப்படி தான் இருக்குது. பொசிஷனில் MTM ஒரு 15,000 ரூபா போய்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் இந்த நிஃப்டி ரேஷியோ அப்படி தான் இருக்குது. டிசம்பர் ரேஷியோ அது ஒன்றும் மாற்றுறதுக்கு ஒன்றும் கிடையாது. அதில் ஒரு 4,000 ரூபா கிட்ட லாஸ்ட்டில் ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் இன்றைக்கி இன்ட்ராடேயில் சின்னதாக ஒரு பேங்க் நிஃப்டியும் ஃபின் நிஃப்டியும் ஒரு கிராஸ் ட்ரேடு ஒன்று ட்ரை பண்ணேன். பட் ஒர்க் ஆச்சுன்னு தான் சொல்லணும். ஆல்மோஸ்ட் ஒரு 8,000 ரூபா கிடச்சிது நான் போட்ட குவான்டிட்டிக்கு, ஒன்றும் பெருசாக கிடையாது. அதுக்கப்புறம் கடைசியாக மார்க்கெட்டு க்ளோஸ் ஆகும்போது இன்னொரு ட்ரேடு எடுத்திருக்கேன். பேங்க் எக்ஸை ஷார்ட் பண்ணிட்டு பேங்க் நிஃப்டி எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் ரிஸ்கியான ட்ரேடு தான். மார்க்கெட் இன்கேஸ் 1%க்கு மேலே நாளைக்கு மூவ் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக ரிஸ்க் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இதுவும் ஒரு டேட்டா வச்சு பார்க்கும்போது எனக்கு ஏதோ இது ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி தெரிஞ்சுது. பட் ஈவெண்ட் இருக்கனால இதுவும் கோளாறு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் என்ன நான் காமிக்கிறேன். இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே கம்மியாக இருக்க மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். இந்த ரெண்டு இண்டெக்ஸ்க்கும் கரண்ட் இன்னியோட டேட்டோட டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 54 ரூபா சம்திங் தான். கடைசி 5 நிமிஷம் விட்ருங்க, ஏன்னா அது பிட்டிங்கில் விழுந்ததுன்னு நினைக்கிறேன். பேங்க் எக்ஸ் பிட்டிங்கில் கொஞ்சம் ப்ரீமியம் கம்மியாயிருச்சு. ஸோ 54 ரூபா அப்படி தான் போய்கிட்டு இருக்கு. பட் இதுவே நான் லாஸ்ட் வீக் பார்த்தேன் அப்படின்னா ஓரளவுக்கு டீசெண்டான ப்ரைஸிங்கில் இருந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சுது. ஸோ லாஸ்ட் வீக் வந்து டிஃப்ரென்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. மேபி அந்த டிஃப்ரென்ஸ் இங்கேயும் கை கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பட் எப்படி ஆக போகுது தெரில. கரண்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா சம்திங் 54ல் போய்கிட்டு இருக்கு. லாஸ்ட் வீக்கோட டேட்டாவை லோடு பண்ணியிருக்கேன். லாஸ்ட் வீக்கோட டேட்டா மாற்றுறேன். டேட்டா லோடாக இந்த முக்கு முக்குது. ஓகே, வேல்யூ எல்லாம் கரெக்டு தான். ஓகே, டேட்டா ஆல்மோஸ்ட் லோட் ஆயிடுச்சு. பட் சம்திங் ஓகே, இது லோட் ஆக மாட்டேங்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம் ஏதாவது லோட் ஆகுதா இல்லை அப்படின்னு. ஆக்சுவலி எக்ஸ்பைரி 16ஆம் தேதியே முடிஞ்சிருச்சு. ஸோ அதை மாற்றி பார்க்குறேன் ஏதாவது லோட் ஆகுதான்னு. ஓகே, அது எக்ஸ்பைரி முடிஞ்சனால லோட் ஆகலை. ஸோ பேங்க் எக்ஸ் முடிஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு நாள் பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் வீக்கு டிஃப்ரென்ஸ் இதே மாதிரி 48 50 அந்த ரேஞ்சிலே தான் இருந்திருக்கு. நெக்ஸ்ட் நாள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த டிஃப்ரென்ஸ் 80 சம்திங் வந்திருக்கு. ஸோ இந்த 80க்கு நாளைக்கு டிஃப்ரென்ஸ் போச்சு அப்படின்னா எனக்கு ஒரு 30 ரூபா கிடைக்கும். ஸோ அந்த 30 ரூபா கிடைச்சதுன்னா ஆல்மோஸ்ட் நான் அடித்த குவான்டிட்டி பார்த்தீங்க அப்படின்னா 450, 450க்கு 30 அப்படின்னா எக்ஸாக்டாக எவ்வளோ, 450க்கு 10னா 4500 சம்திங் ஒரு 12,000 13,000 கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது தான் இந்த சார்ட் எனக்கு இண்டிகேட் பண்ணுது. போக போக டிஃப்ரென்ஸ் ஏறிக்கிட்டே தான் இருக்குது. பட் எனக்கு தெரிஞ்சு ஈவெண்ட் இருக்கனால நாளைக்கே ஒரு டீசெண்டான காசு கிடச்சதுன்னா க்ளோஸ் பண்ணிவிடுவேன். நாளைக்கு எதுவும் காசு கிடைக்கல அப்படின்னா ஈவெண்ட்டை இந்த பொசிஷனை ஃபேஸ் பண்ண விடலான்னு தான் ஐடியாவில் இருக்கேன். பட் பார்ப்போம். பட் எனக்கு தெரிஞ்ச வரையும் 2% மூவ் ஆச்சு அப்படின்னா ஒரு 15 to 20K இந்த பொசிஷனில் லாஸ் வரணும் என் கேல்குலேஷன் படி. பட் 2% மூவ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இன்கேஸ் நாளைக்கே ப்ராஃபிட் வந்துச்சுனாலும் க்ளோஸ் பண்ணிவிடுவேன். ஜஸ்ட் ஒரு ட்ரை பண்ணியிருக்கேன். ஏதோ எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி லைட்டாக சின்னதாக இருக்க மாதிரி தெரிஞ்சுது. எதுக்கு சும்மா விடுவோம், சும்மா அடித்து பார்ப்போம் அப்படின்னு அடிச்சுருக்கேன். வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ பார்ப்போம். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.